யுஜிசி நிர்ணயித்த ஊதியத்தை அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என கோரி இன்று உதகை அரசு கலை கல்லூரியில் காலவரையற்ற வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் கௌரவ விரிவுரையாளர்கள் போராட்டம். நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலை கல்லூரியில் பணியாற்றி வரும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு யுஜிசி நிர்ணயித்த 57,500 ரூபாய் மாத ஊதியத்தை அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் உடனடியாக வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என கூறி 50க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பு புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் மாணவர்களின் கல்வி கேள்விக்குறியாகியுள்ளது.
என் கூட படிச்ச பிள்ளைலாம் இன்னைக்கு டீச்சர் ஆகுது.
பெரிய சங்கம். அதனால நம்ம இது மட்டுமே வந்து இந்த போராட்டத்தை எடுக்கல, சரியா? இன்னியிலிருந்து இந்த போராட்டம் தொடங்குது, கண்டினியூஸாக நடக்கும். இந்த கண்டினியூஸாக நடக்கிறதுக்கான போராட்ட வடிவம் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வடிவமாக இருக்கும். இனி வந்து அலுவல் ஆய்வு குழு முடிச்சு அவன் சட்ட கண்டினியூஸாக போராட்டம் தொடரும். இதுக்கப்புறம் வந்து நம்ம அதாவது அனௌன்ஸ்மெண்ட் வரலைன்னா அதுக்கப்புறம் வந்து முழுசாக வந்து அதாவது வகுப்பு புறக்கணிப்பு நடக்கும். அதாவது துறையோட கோரிக்கை என்னென்ன பண்ணணுங்கிறத வந்து கொடுப்பாங்க கவர்மெண்ட். அது கொடுக்கும்போது கௌரவ இந்த யூஜிசியோட மினிமம் ஸ்டாண்டர்ட் அந்த
வழங்கீடு வழங்கிடு யுஜிசி மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி 57,800 ஊதியத்தை வழங்கிடு. செய்திடு செய்திடு, பணி நிரந்தரம் செய்திடு, கொடுத்திடு கொடுத்திடு, பணி பாதுகாப்பு கொடுத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடு வழங்கிடு. யுஜிசி மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி ரூபாய் 57,800 வழங்கிடு.